சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். ஆதிசங்கர பகவத்பாதால் ஆதி ஆச்சாரியால், அத்வைத ஸ்தாபகரான ஆதி ஆச்சாரியாலான ஆதிசங்கர பகவத்பாதாலோட ஒரு அனுகிரகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். ஆதிசங்கர பகவத்பாதால் இப்படி வேதாந்தா கிளாஸ் எடுத்துட்டு இருப்பார். அவருக்கு அருமையான சிஷ்யர் கிரின்னு ஒரு பக்தர். அந்த பக்தருக்கு அவர் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த டஃப்பான சப்ஜெக்ட் புரியலை. ஆச்சாரியால் கிட்ட சொல்றார், பெரியவா எனக்கோ சாதாரணமாகவே சரியா புரியலை, நீங்களோ எடுக்கிறது ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட், அதனால வந்து நான் என்ன பண்றதுன்னு பெரியவா கிட்ட கேட்கிறார். பெரியவா சொல்றா, நீ வந்து புரியலனாலும் பரவாயில்ல, நான் என் எதிர்க்க உட்காந்து பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறார் ஆச்சாரியால். ஒரு நாளைக்கு அந்த கிரிங்கிற பக்தர் ஆற்றங்கரையில போய் தன் குருவோட ஆதி ஆச்சாரியால்னு சொல்லக்கூடிய ஆதிசங்கர பகவத் பாதாளோட வஸ்திரத்தை துவைத்து கொண்டிருக்கிறார். துவைச்சு அதை பிரதட்சணம் பண்றார், நமஸ்காரம் பண்றார், அதை தலையில வச்சுன்னு கொண்டாடுறார், அதுக்கு முத்தம் கொடுக்கிறார். இப்படி அவர் தன்னை பிரேம பக்தியை வெளிப்படுத்தின்னு இருக்கார். இது வந்து இப்படி நடந்துட்டு இருக்கு. கொஞ்ச நேரம், 1 மணி நேரம் ஆயிடுத்து. இப்படியே வந்து எல்லா பக்தர்களும் வந்து விட்டார்கள் கிளாஸுக்கு. mahangal, வேதாந்தர் படிக்கக்கூடியவர்கள்லாம் வந்துட்டார்கள். பெரியவா பார்த்து கேட்கிறா, பெரியவா கிட்ட வந்து கேட்கிறார்கள், பெரியவா நாங்க எல்லாரும் வந்தாச்சே அப்படின்னார். பெரியவா திரும்பவும் மௌனமா இருந்தார். அப்ப மௌனமா இருந்தோன்னே தன் பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்துண்டு, எல்லாரும் வந்துட்டோமே, அப்புறம் ஏன் பெரியவா இன்னும் ஆரம்பிக்கல அப்படின்னு இது எல்லாரும் பேசி கொண்டு இருக்கும்போது பெரியவா கிட்ட திருப்பியும் கேட்கிறார்கள், பெரியவா நாங்க எல்லாரும் வந்துட்டோம், இன்னும் கிளாஸ் ஆரம்பிக்கலையே அப்படின்னோடனே பெரியவா சொன்னார், கிரி வரலையே அப்படின்னார். என்ன பண்ணினார்னா, அப்ப சொன்ன வேகத்துக்கு எல்லாரும் சிரிச்சுட்டா அது ஆச்சாரியார் மனசுல ஒரு தாபத்தை ஏற்படுத்திடுத்து. அதே சாதாரண மனுஷனுக்கு வந்து மனுஷனுக்கு மனுஷன் ஏற்பட்டதுன்னா அது இரக்கம்னு பேரு. அதுவே குருவுக்கோ முக்கியமா தெய்வத்துக்கோ அது மாதிரி ஏற்பட்டதுன்னா அந்த குருவுக்கு ஏற்படுற போது கருணைன்னு பேரு, அந்த தாபத்துக்கு பேரு. அந்த தாபம் ஏற்பட்டோன்னு ஆச்சாரியால் மனசுலேயே ஒரு அனுகிரகம் பண்றார். அனுகிரகம் பண்ணோன்னு என்ன பண்ணினார்னா, அந்த கிரிங்கிற பக்தர் 8 அஷ்டகம், தோடகாஷ்டகம்னு பேரு, ரொம்ப விமர்சையாக இருக்கக்கூடிய அஷ்டகம் தோடகாஷ்டகம், அத பாடினார். அதுக்கப்புறம் வந்து அதனாலே அவருக்கு வந்து ஞானம் வந்தது அப்படிங்கிற, ஒரு குருவோட கிருபையினாலே ஞானம் வந்தது அப்படிங்கிற. இப்ப வந்து ஆதிசங்கரரோட ஒரு பெருமையை சொல்லணுங்கும்போது சங்கர நாமம் அதுல வந்து ரொம்ப சிறப்பானது. சங்கரன்கிற நாமம் சர்வேஸ்வரனான பகவானையும் சொல்றது, ஆதிசங்கரான பகவத் பாதாள சங்கரரையும் சொல்றது அப்படின்னு மகாபெரிவா சொல்றா. மகாபெரிவா சொல்லும் பொழுது சங்கரங்கிற நாமம் எங்களையும் வழி நடத்துறது, எங்களை நம்பி எங்க குறைகள் எங்ககிட்ட வந்து சொல்றவாளையும் வழி நடத்துறது அப்படின்னு சொல்லி ஆதி ஆச்சாரியாலோட ஒரு பெருமையை நம்ம பார்த்தோம். சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.